அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு 24,151 வாக்குகள் பெற்றிருக்கு. இது எல்லாருமே கட்சிக்கு அப்பாற்பட்டு தமிழ் தேசிய உணர்வாளர்கள் எல்லாருமே இந்த வாக்குகளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கியிருக்கோம்னு நம்ம யாரும் கொண்டாடல. இது வந்து தமிழ் தேசியம் வெல்றதுக்கான படிக்கட்டாதான் இது எல்லாருமே இதை நினைச்சு நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த சிறுமூளை கொண்ட சிறியார் கூட்டம் வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. எல்லா காணொலியும் பார்த்தோன்னா எழுதுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. ஆனா ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அண்ணன் எல்லாரையும் கதற விட்டுட்டாரா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஆளுங்க எழுதுறத பாக்குறத விட அவங்க எழுதி கதறதுதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது இந்த 25,000 ஓட்டும் வந்துட்டு பிஜேபி ஓட்டு, தெரியாம இருந்த ஓட்டு, நோட்டாக்கு பதிலாக இதுல போட்டாங்க, பாப்பான் ஓட்டு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றது, இது வந்து டேய் இது லூசுடா, டேய் இல்லடா அது மென்டல்டா அப்படின்ற மாதிரி அப்படி இருக்காங்க. இந்த ஓட்டு வாங்கினதுக்கே அவங்களை கையில பிடிக்க முடியல, ரொம்ப சந்தோஷப்படுறாங்கடா, இதெல்லாம் ஒரு வெற்றியான்னு நினைச்சு நம்மள கேவலமா நினைக்கிறாங்க. ஆனா அந்த சிறுமூளை கொண்ட அந்த சிறியார் கூட்டத்துக்கு எது வெற்றினே தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் அண்ணா வந்து இந்த திராவிட கட்சியை வீழ்த்த தமிழ் தேசிய வேட்பாளர்னு ஒண்ணு அக்கா சீதாலட்சுமி நிறுத்தினாங்க பாத்தீங்களா, அப்பயே வந்துட்டு நாங்க வெற்றி பெற்றோன்ற ஒரு மன நிறைவோட ஒரு சந்தோஷத்தோட தான் அந்த மகிழ்ச்சியில தான் நாங்க போய் அங்க வெயில்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோமே தவிர இந்த வாக்கு வரும் அதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம். திராவிட கட்சியை வீழ்த்த எதிர்க்க நிக்க ஒரு தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கின்ற ஒரு சந்தோஷத்துலதான் மகிழ்ச்சியில தான் அங்க போய் நாங்க முதல்ல களத்திலே நின்னோம். அது அந்த வெற்றி எது வெற்றினே வந்து தெரியாம அந்த சிறியார் கூட்டம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் இல்லடா, எந்த தேர்தலா இருந்தாலும் சரி, எம்பி ஆகிறோம், எம்எல்ஏ ஆகிறோம், கவுன்சிலர் ஆகிறோம், வார்டு நம்பர் ஆகிறோம், எதுனா ஆகிறோம் ஆகாம ஒரு மானாவா போறோம். எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. உங்களெல்லாம் கேள்வி கேட்டு கதற விடுறாருடா எங்க அண்ணன், அவருக்கு தம்பியா கடைசி வரைக்கும் நிப்பண்டா களத்துல. இதுதான் தமிழ் தேசியத்துக்கான எங்களை போன்ற தம்பிகளின் வெற்றி. அப்புறம் இந்த திமுக வாங்கின ஓட்டை பத்தி எல்லாரும் பேசுறாங்களா, இந்த டிவில யூடியூப்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு அது பேசும்போது இந்த வாயில பேசும்போது இங்கெல்லாம் கூசுமா கூச்சம் இருக்குமா இல்லையானே ஒண்ணுமே தெரியல. ஆனா அவனுக்கு பேசும்போது பாக்குறதுக்கு நம்மளுக்கு கூச்சமா இருக்கு. என்ன ஓட்டுக்கு இவ்வளவு காசு கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி தட்டுறதுக்கு எல்லா கட்சியும் கூட வச்சுக்கிட்டு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இவ்வளவு 70 ஆண்டு காலமா எல்லாத்தையும் சுரண்டி வச்சுக்கிட்டு கீழே எல்லா கட்டமைப்பையும் ஏமாத்தி வச்சுக்கிட்டு மக்களை அடிமையா வச்சு எவ்வளவு வேலைகளை செஞ்சு இவ்வளவு கேவலமா இந்த வேலையெல்லாம் செஞ்சு இவ்வளவு ஓட்டு வாங்கிட்டு இது பெரியாருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பேசுறாங்க. அவனுக்கு பேசும்போது அவனுக்கு கூச்சம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதை கேட்கும்போது நம்மளுக்கு கூச்சமா இருக்குது. எப்படிதான் இப்படிலாம் பேசுறாங்க, பணத்தை கொடுத்தா சில யாரு என்ன வேலை வேணா செய்வாங்கன்னு அவனுங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. அங்க களத்துல நிற்கும் போது அப்புறம் சில காணொலி எல்லாம் பார்த்தோம். அண்ணனை வந்து ஒருமையில பேசி அந்த திருமுருக காந்தின்னு முருகான்னு கூட சொல்ல முடியாது, நம்ம முப்பாட்டம் பேரா இருக்கு.
அந்த நாயை கேவலப்படுத்துறதுக்கு நம்ம முப்பாட்டனை கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரை கூட சொல்ல வேண்டாம். அவங்க வந்து 144 141 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு 3 பேர் யாருன்னா பிச்சை கிச்சை எடுத்து 3 ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அந்த அவனுங்களும் 144 தடை வாங்கியிருக்கலாம். இந்த சிறியார் கூட்டத்துக்கு 144 தடை வாங்கியிருக்கலாம். இந்த வெங்காயத்துக்கும் 144 தடை வாங்கியிருக்கலாம். இந்த ஈவே ராமசாமிக்கு 144 தடை வாங்கியிருக்கலாம். திராவிட கட்சிக்கும் 144 தடை வாங்கியிருக்கலாம். எல்லாத்துக்கும் 144 தடை வாங்கியிருக்கலாம். அதாவது ஒரு அடையாளமா இருக்கும். எவ்வளவு பேச்சுடா டேய், எவ்வளவு பேச்சு. நிறைய மத்தியானத்துல இருந்து ஒரு பதிவுகள்லாம் நிறைய பார்த்திருந்தேன். அதாவது தம்பிங்கெல்லாம் வந்து ஓடி ஒளிய ஆரம்பிச்சுட்டாங்க, வெக்கப்பட்டு ஓடி ஒளிய ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் களத்துல நின்னதோட இதை விட வேகமா களத்துல நிப்பான்னா கூட இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, தமிழ் தேசிய விடுதலை. அதை தவிர ஒரு மானாக்கும் நாங்க ஒளிய போறதில்ல, ஓட போறதில்ல, மன சோர்வாக போறதில்ல. அதை இனிமே நீங்க பார்க்க தான் போறீங்க. 2026 உருவாக்கும் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.